நம்ம இங்க திருவான்மியூர்ல இருக்கிற பாம்பன் சுவாமி குரு பூஜைக்கு போயிருந்த அன்னைய தினம் ரொம்ப எனக்கு ஒரு அபூர்வமான நாளாகும், அதிசயமிக்க நாளாகும். எதிர்பாராம போகும்போது அந்த குரு பூஜையை பார்த்ததும் ஒரு சந்தோஷம் இருந்தது. சரி, அதை ஒரு வீடியோ பண்ணலான்னு வீடியோ பண்ணினோம் நாங்க. பாம்பன் சாமியை தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல திருவான்மியூர் கடல் ஓரத்துல இருக்கிறவரு, வடமொழியும் தமிழ் மொழியும் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். சிறு வயதிலிருந்தே முருகன் மேல ரொம்ப பக்தி கொண்டதுனால முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசத்தை அவர் வாசிக்கிற பழக்கம் உண்டு. அதனால தினமும் கந்தசஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை ஓதி விட்டு தான் அவர் எல்லா வேலைகளும் செய்தாருங்களாம். அத்துடன் இல்லாமல் அவரோட இருபத்தஞ்சாவது வயதுல அவருக்கு திருமணம் நடந்தது. ஒரு பெண் குழந்தையும் ரெண்டு ஆண் குழந்தைகளும் அவருக்கு உண்டு. அதுக்கப்புறம் சிறிது காலம் கடந்ததுக்கு அப்புறம் நிச்சயில இருக்கலாம். அங்கேயே கொஞ்சம் தூரத்துல இருக்கிற பாம்பன்ல முப்பத்தஞ்சு தினங்கள் உணவில்லாமல் தவத்துல ஆழ்ந்தாரு. அப்ப இறைவனோட அருள் கிடைச்சி அவர் எழுந்து நித்தமே ஒரு பாடல் வீதம் எழுதினாரு. ஒரு பாடல் எழுதினதுக்கு அப்புறம்தான் அவர் உணவு அருந்ததாக ஒரு சபதம் ஏத்துக்கிட்டாரு. ஒரு பாடல் எழுதினதுக்கு அப்புறம் அருணகிரிநாதரோக்கு சமர்ப்பணம் பண்ற மாதிரியும் ஒரு வார்த்தையை எழுதி வச்சுட்டு அவரு சாப்பிட ஆரம்பிச்சாரு. நாளுக்கு நாள் தமிழ் மேல் பற்று கொண்டு நிறைய முருகனை பத்தி எழுதினாரு. ரெண்டாவது, தனது வாழ்நாள் முழுவதுமே தமிழுக்காகவும் சைவ நெறிக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அவர் திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் வழியில் சித்திர கவிகள் எழுதியுள்ளார். தமிழுக்காகவே தனது வாழ்நாளை அர்ப்பணம் பண்ணி கொண்டார். நிறைய பாடல்கள், சாத்திரங்கள் சைவ நெறி தழுவியதாக இருந்தது. முருகன் மீது அவர் இயற்றிய பாடல்கள் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் இயற்றியுள்ளார். ரொம்ப அதுல புகழ் பெற்றது சண்முக கவசம். ஏன்னா ஒரு நாள் இவர் வந்து திருவல்லிக்கேணி வழியாக நடந்து கொண்டு வரும்போது ஒரு ரிக்ஷாக்காரன் கால் மேல ஏத்திட்டானுங்க. ஏத்தனதும் கணைக்கால் அவருக்கு உடஞ்சிடுச்சுங்களாம். ஜிஹெச்ல எடுத்துட்டு போய் அட்மிட் பண்ணும்போது ஜிஹெச்ல இருக்கிற டாக்டருங்க பார்த்துட்டு, இந்த காலெல்லாம் கூட வைக்க முடியாது, உங்களுக்கு இப்போதைக்கு எழுபத்தி மூணு வயசு ஆகிடுச்சு. அதனால அவர் என்ன பண்ணாரு, சண்முக கவசத்தை மட்டும் படித்து கொண்டே இருந்தாராம். அசரியாக பதினோராவது நாள் உன் கால் சரியாக்கப்படும் முருகரோட குரல் கேட்டதாம். அதனால அந்த பதினோரு நாளும் அவர் பெட்டுல இருந்துகிட்டு சண்முக கவசத்தை மட்டுமே ஓதிட்டு இருந்தாராம். பதினோராவது நாள் முருகன் மயில் மேல குழந்தை வடிவுல வந்து அந்த காலை வேல் வைத்து சரியான முறையில் எலும்ப ஒட்ட வச்சாருங்களாம். அப்போ டாக்டருங்க மறுநாள் வந்து பாக்குறாங்களாம், ஆப்ரேஷனே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனை எப்படி நடக்கிறீங்கன்னு எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த இடத்துல வேல் ரெண்டு வச்சு ஒட்ட வச்சுட்டு இருந்தாங்களாம்.
பார்த்து டாக்டருங்கெல்லாம் அதிசயப்பட்டு இன்னைக்கும் அந்த வார்டுக்கு பேரு பாம்பன் சுவாமி வார்டுன்னே பேரு. நம்ம ஜிஹெச்ல போனீங்கன்னா பாத்தீங்கன்னா பாம்பன் சுவாமி வார்டுனே இருக்கும். இந்த மாதிரி அதிசயங்கள் நிறைய நிகழ்த்தினவர் பாம்பன் சுவாமி. அத்தோடு இல்லாம அவர் வந்து என்னை ஆதரித்தருளும் பரம ரகசிய சக்தியே, என்னை ஆதரித்தருளும் பரம ரகசிய சக்தியே, என்னை நம்பினவரை ஆதரிக்காமல் இருக்குமோ, ஐயம் வேண்டாம் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேர்க்குழல் வேட்கைங்கிற ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதை படிக்கும் பொழுது ஐயா கிட்ட இருந்து நமக்கு ஒரு நல்ல சக்திகள் வந்து குழந்தை பாக்கியத்தை பெறத்துக்கு உண்டான அருளை கொடுக்கும். அத்தோடு இல்லாமல் அவர் நிறைய கவி பாடும் திறமையும் கொண்டவர். அவர் முருகன் வேறு பாம்பன் சுவாமி வேறு அல்ல, இருவரும் ஒருவர் தான் அப்படிங்கிற மாதிரி அருணகிரிநாதருக்கு சாகும்போது பிடிச்சு ஒரு குருவாய் நின்ன மாதிரி நம்ம பாம்பன் சுவாமிக்கும் நல்ல குருவாக நின்று, அதனால அருணகிரிநாதர் பாம்பன் சுவாமி வேறு இல்லை என்பது சிலர் வழக்காக சொல்றாங்க. அதனால எந்த அளவுல நாம கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை ஓதினாலும் சரி, சண்முக கவசத்தை ஆறு முறை ஓதினாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். அதனால யாரெல்லாம் நம்மளால போக முடியுதோ பாம்பன் சுவாமி சமாதிக்கு pournami தோறும் போறது, அமாவாசை தினத்தன்று போறது. அம் pournami அமாவாசைக்கு போகும்பொழுது அவங்க அந்த இடத்துல ஜீவகாந்த சக்தியை வெளியிடுறாங்கன்னு சொல்றாங்க. காலையில போனீங்கன்னா நம்ம பூ பறிச்சு கூட அந்த இறைவனுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி காலங்காத்தால பூ வரும்போது அங்க இருக்கிற அந்த அரச மரம் ஆலமரம் ரெண்டும் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அது ஒரு பெரிய அதிசயம், ரெண்டும் ஒன்றாக இருக்கிறது. அங்க இருக்கிற வில்வ மரம், இந்த மாதிரி மரங்கள் எல்லாம் கூட நமக்கு ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சக்தியை தரா மாதிரி இருக்கும். அதே மாதிரி மயில் வந்து நின்று காட்சி கொடுக்கும். நான் நிறைய வாட்டி நான் மயிலை பார்த்திருக்கேன். அங்க அங்க நிகழற ஒவ்வொன்றுமே ஒரு அதிசயம். இன்ன வரைக்கும் அன்னதானம் குறையாமல் போட்டுக்கொண்டே இருக்காங்க. அது குரு பூஜை அன்னைக்கு நம்ம அன்னதானம் உணவை உட்கொள்ளும் பொழுது நமக்கு உடலில் இருக்கும் பிணிகள் அகற்றப்படும். அதனால யாரெல்லாம் குரு பூஜை அன்னைக்கு போய் நம்ம சாப்பாடு சாப்பிடுறோமோ அந்த சாப்பாடு ரொம்ப மகத்துவமானது, நன்மையும் அளிக்கும், நல்லதையும் அளிக்கும். அது கடற்கரை ஓரம் இருக்கும். நம் பாம்பன் சாமினா திருவொற்றியூர் ஓரம் இருக்கிறது பட்டினத்தார். எப்படி எல்லா சித்தமார்களும் பாருங்க கடற்கரை ஓரத்திலே இருக்காங்க. கடல் அலை எந்த அளவுக்கு வந்தாலும் இவர்கள் கிட்ட தொட்டதாக சரித்திரம் இல்லை. அப்போ சக்தி மிகுந்த ஜீவ சமாதிகளை நாம் மனிதர்களாக இருந்து நாம் வணங்கும் பொழுது நமக்கும் அந்த அருள் கிட்டி நாம இந்த பிறவியில jeeva samadhi ஆகுறோமோ இல்லையோ, ஏதோ ஒரு பிறவியில் நமக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்க அருள் புரிவாங்க.
நம்ம அந்த அளவுக்கு எண்ணங்களை விட்டு விட்டு மனித குல மேம்பாட்டுக்காகவும் நம் உய்ய வேண்டும் என்பதற்காகவும் இறைவனாக கொடுத்தது அவரோட உருவங்கள். அப்ப அவரோட உருவத்துக்கே அந்த மலரையும் நீரையும் பாலையும் சமர்ப்பணம் பண்ணி நாம் வணங்கும் பொழுது நமக்கு எல்லா என்ன எல்லா விதத்திலையும் நமக்கு நன்மை அளிக்கப்படுகிறது. இப்ப சென்னையில இருக்கிறவங்க கண்டிப்பா எல்லாரும் பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போய் பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் மயூரி வாகனம் நடக்கும். இந்த வாட்டி நடந்த மயூரி வாகனம் அவருக்கு எப்போ மயில் மீது முருகன் காட்சி தந்தானோ அந்த காட்சியை தான் மயூரி வாகனம் சொல்லிட்டு இந்த வாட்டி நூறாவது ஆண்டாக கொண்டாடப்பட்டது. மற்றபடி செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சரியான கூட்டம் இருக்கு. எல்லாரும் வந்து வணங்குறாங்க, எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாரு. இந்த குரு பூஜை இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் நாங்க மகத்தான ஒரு பெரிய ஒரு சக்தி குரு பூஜைக்கு போனதுனால அதை எடுத்து நாங்க வீடியோ பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. எல்லாருமே பாம்பன் சுவாமி கோயில் போயிட்டு அந்த அருளை தேடி அவரோட அருளையும் பெற்று முருகனோட அருளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். அது மானசீகமாக ஐயா உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை, நீங்க அனைத்தும் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் அதை கேட்டு வாங்கணும். அந்த இடத்துக்கு போகும்பொழுது மன தூய்மை, எந்த இடத்துலயும் நம்ம கவலை ஆயிரம் இருக்கும், அந்த கவலையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் அறிந்தவங்க நீங்க, நீங்க எங்களுக்கு செயல்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு போங்க. முருகன் வேறு, பாம்பன் சாமி வேறு, பின்னாடி இருக்காரு பாருங்க அவரோட சிஷ்ய பிள்ளை வேறுன்னு நினைக்காதீங்க. அவர் கூட ஒரு காலகட்டத்துல நம்ம பாம்பன் சாமிக்கு நிறைய அப்படி கூடவே இருந்து உதவி செஞ்சாருங்களாம். உயிரையே கொடுக்கிற அளவுக்கு அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு கட்டத்துல சிஷ்ய பிள்ளை அப்படிங்கிறத மறந்து ஒரு குழந்தையாக அவரை பாவித்தாராம் கடைசி காலத்துல, சமாதி ஆகிற காலத்துல. அதனால அவருக்கும் அங்க பக்கத்திலேயே சமாதி நிலை வைக்கப்பட்டுள்ளது. அதனால போனீங்கன்னா மூணு பேரையும் பாருங்க, மூணு பேரும் வேற வேற ஆள் இல்லை, எல்லாம் முருகன் அருள் பெற்றவங்க. அதோட இல்லாம அன்னதான கூடம், நம்மளால முடிந்தது அன்னதானம் செய்வது, ஊதுவத்தி ஏத்துவது, விளக்கேத்துவது, நெய் விளக்கேத்துவது, ஒரு ஆறு முறை சுத்தி விட்டு நிதானமாக உட்கார்ந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு நல்ல மூச்சை எடுத்து விட்டு ஐயா நீங்க தான் பயிருக்கிறேன்னு நாம மானசீகமா வேண்டிட்டு வர்றது. இதுலதான் நம்மளோட சக்தி இருக்கு. அதனால போனீங்கன்னா அப்படியே தூந்துன்னு போயிட்டு வராதீங்க, நிதானமா போங்க, நல்லபடியா உட்கார்ந்து. குழந்தை வரம் இல்லாதவங்க ஆறு வாரம் சுத்தினா போதும். அந்த குழந்தை வரத்துக்கே புத்திர தோஷம் நீங்குவதற்கே அவர் வந்து வேர்க்குழல் வேட்கைங்கிற ஒரு பதிகம் எழுதியிருக்காரு. அந்த பதிகத்தை படித்தால் குழந்தை பிறக்கும்னு சொல்றாரு. அந்த மாதிரி நோய் பிணி போகிறதுக்கு சண்முக கவசம். இப்படி இதையெல்லாம் நம்ம வந்து பாடும் பொழுது நமக்கு அத்தனை விதமான சக்திகள் முருகன் அவருக்குள் இறங்கி பாடுவது போல் நமக்கு முருகரோட உண்மையான ஒரு சக்தியை நம்ம அறியலாம். அதனால எப்பொழுதும் நீங்க இங்க சென்னையில இருக்கவங்க போக மறக்காதீங்க. நன்றி.